சீதாவோட அதாவது அங்கே ஹாஸ்பிட்டலோட மேனேஜர்கிட்ட சொல்கிறாங்க, சார் நான் எதுவும் பண்ணலை சார், ரெண்டு ரவுடிங்க தான் சார் வந்து என்னை அடித்து போட்டுட்டு பேக் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி அழுதா அழுது தீர்த்துட்டு இருக்காங்க. அப்போது ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, சீதா அந்த பொண்ணு எந்த எந்த தப்பும் பண்ணலை, அவங்க தான் வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க சார்னு சொல்லிட்டு அவர் ஒரே இதாக தான் சொல்லிட்டு இருக்காரு. சீதா உடனே அழுதுகிட்டேவும் வேலை போயிடுச்சு, அஞ்சு லட்சம் ரூபாயும் கட்டணும்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போக, நீ வா சீதா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இருந்தாலும் மீனா மேலே உள்ள கோவத்தினால சீதா வந்து தனியாக ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோன்னா அருண் கேட்குறாரு. அருண் கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னாச்சு, ஏன் அலறேன்னு சொல்லி கேட்க, அது வந்து என் வேலை போயிடுச்சுங்க, என் வேலை போனது மட்டும் இல்லை, அஞ்சு லட்ச ரூபா அங்கே வந்து சார் கொடுத்து போட சொன்னார் பேங்க்கில், அதை கொண்டுட்டு போகும்போது பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஓ அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அருண் இருந்துக்கிட்டு இங்கே ஃபோ வா நம்ம போய் நேரில் கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர்கிட்டயே போகிறாங்க. என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட போய் பேச, உடனே மேனேஜர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களோட ஒய்ஃப் தான் இந்த மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர்கிட்ட கொடுத்து விட்டுருக்குறேன், அவங்களாம் கரெக்டாக தானே போட்டுட்டு வந்திருக்காங்க, ஆனால் இவங்க மட்டும் ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, அது உண்மையா இல்லை நீங்களே எடுத்து வச்சுக்கிட்டு ட்ராமா பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பட்சமாக கேட்க, இந்த பக்கம் மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே வீட்டில் போயிட்டு ஒரே சிந்தனையில் இல்லாமல் நடக்க நிற்க யார் கூப்பிட்டாலும் காதில் விழாத மாதிரி இருக்க இந்த ஒரு இதுலயே இருந்திருக்காங்க. உடனே முத்து போயிட்டு என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க எங்க வந்துட்டீங்களா, மீனாவோட ப அதாவது சீதாவோட பணம் அஞ்சு லட்சம் ரூபாயை காணுங்க, அதாவது ஆஃபீஸ்லேருந்து கொடுத்து அதாவது டாக்டர் கொடு அவங்களோட மேனேஜர் கொடுத்து விட்டாராமா பணத்தை, அதை கொண்டு போய் பேங்க்கில் போட்டு வர சொன்னார், அவள் வந்து தொலைச்சிட்டாங்க, இடையில என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுட்டுருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்ல, எந்த ஏரியா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அந்த ஏரியாவில் அங்கே வந்து சத்யாவோட ஃப்ரெண்டு ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஒரு நாலு பேர், அப்புறம் இங்கே செல்வம் கார் ஓட்டுறவங்க ஆட்டோ ஓட்டுறவங்கன்னு முத்துக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையுமேவும் இந்த மாதிரி அனுப்புகிறாங்க. அந்த சிசிடிவியில் இருக்கிற அந்த வீடியோவை எடுத்து இந்த மாதிரி அனுப்புகிறாங்க, இவங்களை எங்கே பார்த்தாலும் சொல்லுன்னு சொல்லி. அப்போ தான் எங்கள் வந்து ஃப்ரெண்டெல்லாம் ஃபோன் போட்டு கூப்பிடுறாங்க முத்துக்கிட்ட, இந்த மாதிரி அவங்கள நாங்கள் பார்த்தோம், இப்போ தான் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க, நீ வந்தேன்னா டக்குன்னு பிடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்ல, நான் உடனே கிளம்பி வரேன், நீங்கள் எங்கன்னு அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல அட்ரஸை மட்டும் ச சென்ட் பண்ணி விடுறாங்க. அதை பார்த்த உடனே எங்கேன்னு சொல்லிட்டு வேகமாக வேகமாக போகிறாரு. அங்கே முத்து போனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்த பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. யாரா உங்களை அனுப்புனது, எப்படா பணத்தை எடுத்தீங்க, எங்கடா பணம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கேட்குறாங்க. உடனே ஐயோ என்னை அடிக்காதீங்க, நான் பணத்தை கொடுத்துட்றேன்னு அந்த பணத்தை எடுத்து எங்கள் மீனா கிட்ட கொடுத்துட்டு ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க. அஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி சார் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார் அப்படின்னு சொல்ல, அப்புறம் வேறு யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களான்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. ஆமாம் சார், இன்னொருத்தர் சொல்லி தான் சார் நாங்கள் இந்த வேலையே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே யார் அது அப்படின்னு கேட்க, அப்போ தான் வந்துட்டு எங்கள் அருணை, அதாவது அந்த பேங்க் மேனேஜரை சொல்கிறாங்க, அவர் தான் எல்லாமே பண்ண சொன்னாருன்னு. அந்த ஆளே பணத்தை திருட சொல்லிட்டு அந்த ஆளே இப்படி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே வந்து அவரை பிடிச்சி அடித்து கேட்க அவரும் உண்மையை சொல்லிடுறாரு. தம்பி தம்பி என்னை விட்டுடுப்பா, எனக்குன்னு குழு குடும்பம் குழந்தை குட்டின்னு நிறைய பேர் இருக்காங்க, என்னை விட்டுடுப்பா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படின்னா நீ உண்மையை ஒத்துக்கோ, என்ன பண்ண என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்க, தம்பி அந்தோ அங்கே பாருப்பா, அவர் தான்ப்பா அந்த பொண்ணு அந்த அருண் தான்ப்பா எங்ககிட்ட வந்துட்டு இது மாதிரி பணத்தை வந்து நீங்கள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆள் விட்டாங்கப்பா எங்களை அடிக்கிறதுக்கு. என்னப்பா ப இது மாதிரி என்னப்பா தம்பி என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்ல, உடனே உன் சீதா பாத்தியா உன் புருஷன் எந்த மாதிரி கேரக்டர் எப்படின்னு நீயே பாரு, உன் புருஷனை பற்றி தெரிஞ்சுக்கோ, என்ன வந்து நீ வந்து இப்படியெல்லாம் நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, உன் புருஷன் எப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னு பாருன்னு தான் சொல்கிறேன். உன் புருஷன் வந்துட்டு ரொம்ப வந்து கேவலப்படுத்தணும்னு நினச்சி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு உங்கள் குடும்பத்துக்கு ஒரு அசிங்கம் வந்தால் அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், ஆனால் உ உனக்கே அசிங்கம் வர மாதிரி பண்ணியிருக்கான் உன் புருஷன் அப்படி இப்படின்னு முத்து மீனாவும் சேர்ந்து பேசிவிட, உடனே சீதா இருந்துக்கிட்டு நான் எவ்வளோ தான் சொன்னாலும் என் புருஷன் அப்படின்னு மனசு கேட்காம தானே நான் இப்படியெல்லாம் பண்ணினேன், ஆனால் நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறாங்க. சீதா சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. அம்மா நீ முதல்ல கிளம்புமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, என்ன இவ்வளோ கோவமாக வந்தா விறுவிறுன்னு வந்து எடுத்துக்கிட்டு வா போகலாங்கிறா, என்னதான் அங்கே நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சோகமாக இருக்க, அதே சமயத்தில் தான் எங்கள் அருணும் வராரு. அத்தை எங்கள் அத்தை கிளம்பிட்டேங்கன்னு கேட்க, இல்லைப்பா மாப்பிள்ள இவ தான் எந்திரிச்சு கிளம்புங்க போகலான்னு சொன்னா, என்ன ஏதுன்னு கேட்டால் திட்டுறா அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா இப்போ எங்கே சீதா கிளம்பிட்டா, ஒரு நிமிஷம் இரு சீதான்னு சொல்ல, தெரியாமல் செஞ்சவங்களை தான் மன்னிக்க முடியும், தெரிஞ்சே அடுத்தடுத்த விஷயத்த செய்கிறவங்களுக்கு எப்படி நான் மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு நீங்கள் வந்து எனக்கு வந்து பெரிய இது பண்ணிட்டீங்க, என் அக்காவும் நானும் எப்படி இருப்போம் தெரியுமா, என் அக்காவையும் என்னையுமே நீங்கள் பிரிக்கிறீங்க, அப்புறம் எதுக்காக நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் வந்தால் என் குடும்பம் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். என் மாமா வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைமாக அதாவது இதாவது என் என் மாமா வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் சிரிப்பு சத்தம்தான் எப்போ பார்த்தாலும். என் மாமா மனசுக்குள்ளே கவலையை வச்சுட்டாலும் வெளியே சிரித்து ஜாலியாக பேசுவார். ஆனால் நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு ஏதாவது ஒன்று இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, என் அக்காவுக்கும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் என்ன ஆச்சுன்னு சொல்லி சந்திரா கேட்க, சந்திரா கிட்ட முழு விஷயத்தையும் சீதா சொல்கிறாங்க. சீதா சொன்ன உடனேமே ஏன் மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணுங்க, என்னன்னு சொல்லுங்க, ஏன் என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை இப்படி சீரழிக்கிறீங்க, என் பொண்ணு உங்களுக்கு என்ன பண்ணுனா, அவளுக்கு எதுக்கு இப்படி ஒரு தண்டனை, அவளை ஏன் தம்பி இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்க, நாங்கள் எதுவுமே பண்ணலை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் தான் என்னை வந்து இப்படியெல்லாம் வம்புழுக்கிறதுக்காக தூண்டுனா, என் மேலே இருக்கிற கோவத்தினால என்னென்னமோ பண்ணான், இப்போது அவன் மேலே எனக்கு கோவம் இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, எங்க நீ என்ன சொன்னாலும் சரி, நீ பண்ணது தப்பு தான், என் வீட்டுக்கு வந்த மூத்த மாப்பிள்ளை என் மூத்த புள்ள மாதிரி, ஆனால் அவரையேவும் நீ வந்து உன்னால் எந்த அளவுக்கு பழி வாங்க முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, அவர் வந்து முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லை, என் பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே விட்டு கொடுத்து போகிறாரு, நீ உங்களை மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அவங்களுக்கும் கோவம் வந்துடுது. உடனேவும் இந்த மாதிரி அத்தை அப்போது என்ன நீங்கள் இந்த மாதிரி நினைக்கவே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் சந்திரா இருந்துக்கிட்டு, இதுக்கு மேலேயும் என் பொண்ணு இங்கே இருக்க வேண்டாம், நான் என் பொண்ணு இங்கே இருந்தால் நல்லா இருப்பா சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன், ஆனால் இங்கே என் பொண்ணை நான் விட்டுட்டு போனேன்னா என் பொண்ணு பெரிய பொண்ணையும் சின்ன பொண்ணையும் நீங்களே பிரித்து வச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே அவங்க பேச்செல்லாம் மீறி சந்திரா சீதா எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் போக, இங்கே அருண் வந்துட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, ஏன் தான் அப்படி பண்ணேன்னு தெரியல, கோவந்தாம்மா அப்படின்னு சொல்லி அவராக புலம்பிக்கிட்டு இருக்காரு அம்மா கிட்ட. என்னடா இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்ல, என்னம்மா பண்ண முடியும், அவளும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்துட்டு சீதாவை கூப்பிடுறதுக்காக அருண் போக முத்து மீனாவும் போகிறாங்க. முத்து மீனா கிட்டையும் சீதா மன்னிப்பு கேட்குறாங்க. என்னால் தான் நீங்கள் அசிங்கப்பட்டு நின்னீங்க மாமா, உங்களுக்கு நான் அடுத்தடுத்து கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒரு நாளும் என்ன அப்படி பார்த்ததே கிடையாது, என்ன வந்துட்டு நீங்கள் ஒரு உங்கள் பொண்ணாக தான் பார்த்துருக்குறீங்க, நான் மட்டும்தான் உங்களை வந்துட்டு அப்படி நினைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன், அடிக்கடி உங்கள் மேலே நான் இப்போ கோவப்பட ஆரம்பிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு சீதா, நான் என்ன இதெல்லாம் தெரிஞ்சு அதாவது இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேனா, நீ கேட்குற மன்னிப்பு இதெல்லாம் நான் எதுக்காக ஆசைப்பட போகிறேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கஷ்டப்படுறவங்க உதவி செய்யணும் கஷ்டப்படுறவங்களுக்கு, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்ல, நீ உன் மனசுக்கு ரொம்ப நல்லா இருப்பப்பான்னு சொல்லி அண்ணாமலையும் சொல்கிறாங்க. அப்போ தான் எங்கள் முத்து இருந்துக்கிட்டு, என்ன அத்தை நீங்களும் பிடிவாதமாக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க பேகை, அவ தான் அப்படி கோவமாக பேசிட்டு வரானா, நீங்களும் என்ன மாப்பிள்ள, நீங்களும் என்ன அத்தை அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் எவ்வளோ பொறுமையாக இருப்பேன், நானே இவ்வளோ கோச்சிட்டு வந்திருக்கேங்கன்னா அப்போ அவங்க என்னென்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, ஒரு என் மேலே இருக்க கோவத்தில் தான் அத்தை உங்கள் மேலே பேசுகிறாரு, அது எல்லாமே சரியாயிடும், நானும் மீனா வேணா நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போயிடுறோம், இனிமே இங்கிட்டு வரவே இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருங்க அத்தை அப்படின்னு சொல்ல, நாங்கள் வந்தால் தானே உங்களுக்கு கோவம் வரும், ப்ரெஷர் ஏறும், அதனால் நாங்கள் இனிமேல் வரலை, நீங்கள் பார்த்துக்கோங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்திரா வந்து பொழந்து கட்டுறாங்க. இதுக்கு மேலே அவன் என் மருமகனும் கிடையாது, நான் அவளுக்கு அவன் மாமியாரும் கிடையாது, என் பிள்ளைய என் புள்ள இத்தனைக்கும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அப்படிப்பட்ட ஒருத்தனை தான் கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு ஒத்த காலில் நின்னா இன்னைக்கு இவ்வளோ ஒரு கேவலமான பேர் இதாயிடுச்சே அப்படின்னு சந்திரா நினைக்கி நினச்சி திரும்பவும் மயக்கம் போட்டு விழுக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. அப்போ தான் டாக்டர் திரும்பவும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன ஆச்சு டாக்டர்னு வேகமாக வந்து கேட்க, அப்போ அவங்க இருந்துக்கிட்டு உங்கள் அதாவது இது யார் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட கேட்குறாங்க. ஆமாங்க சார், ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள போய் இப்போ நீங்கள் பார்க்கலாம், நான் தான் முதவே சொல்லியிருந்தேன்ல அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காதீங்கன்னு, மறுபடியும் மறுபடியும் மன அழுத்தத்தினால தான் அவங்களுக்கு இப்படி ஆகுது, அவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஆள் கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, இவ்வளோ கஷ்டமானதெல்லாம் எதுவும் இது பண்ணாதீங்கன்னு சொன்ன உடனே சரிங்க டாக்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க சந்திராவை. அப்போது எல்லாமே நம்மளால தான், இனிமே கொஞ்ச நாள் இந்த முத்துவை விட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்போ எங்கள் மேனேஜர் வந்துட்டு அருணை சொன்ன உடனே அருண் வந்துட்டு இவரோட பதவியை வச்சு இவன் எல்லாமே பண்ணுறான்னு சொல்லிட்டு நேராக போலீஸ் வந்து கூப்பிட்டு திட்டுறாங்க. அங்கே நடந்தது எல்லாமேவும் இங்கே போலீஸ்க்கு அதுக்கு போயிடுது. போலீஸ் வந்து அருணை கூப்பிடுறாங்க. என்ன அருண், உன்னோட குடும்ப குடும்ப பிரச்சனைக்காக இங்கே உன்னோட போலீஸ் வேலையை யூஸ் பண்ணுவியா? உன் போலீஸ் பவரை அங்கே யூஸ் பண்ணி உன் குடும்பத்து பிரச்சனையை தீர்த்துக்க பார்க்குறியா? இனிமே இப்படி ஒன்று நடந்ததுன்னு வையே, அவ்வளோதான், நான் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். ஏதோ போனா போகுதேன்னு இதான் முத வாட்டிங்கிறதுனால மன்னிச்சு விடுறேன், இதுக்கு மேலெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்ல சந்திரா வந்துட்டு முத்துவை கூப்பிட்டு பெருமைப்படுறாங்க. மாப்பிள்ள, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமேவும், ஆனால் நாங்கள் வந்துட்டு இங்கே அவரை நம்பி நம்பியிருக்கவே கூடாது தான், இருந்தாலும் என் பொண்ணு ஆசைப்பட்டுட்டாளேன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு என் ரெண்டு பொண்ணுங்களும் அந்த மூலமாகவே சண்டை போட்டுக்கிறாங்க. சீதா, ஏன் சீதா இப்போ நடந்துக்கிற? உன் அக்கா வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டா அப்படிங்கிறத நீ கொஞ்சமாச்சும் நினச்சி பாரு, உனக்கே அது புரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வேகமாகவும் இந்த மாதிரி முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு கிளம்பி வந்து பார்த்தா இங்கே போட்டது போட்டபடியே கிடக்குதுன்னு சொல்லி விஜயா கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பா, மீனாவுக்கு காலில் அடிபட்டிருக்குதுப்பா, அவளால் எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் அம்மா எல்லாத்தையுமே செய்ய சொல்கிறாங்க, அவள் எப்படிப்பா செய்வா? ஏன்பா அந்த வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட டைம் வேணுமா? அம்மாலாம் தூங்கலாம் அந்த டயத்துக்கு, ஆனால் என் பொண்டாட்டி தூங்கினா மட்டும் யாருக்குமே பிடிக்காதா? மறுபடியும் சொல்கிறேன் மீனா, இந்த வீட்டில் நீ ஒன்றும் வேலைக்காரி கிடையாது, உன்னால் முடிஞ்சா செய்ய, முடியலைன்னா அமைதியாரு, என் அம்மா கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திட்டின உடனே இங்கே மீனா இருந்துக்கிட்டு விடுங்க பார்த்துக்கலாம், இப்போ எனக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து விஜயா வந்து திட்டுறாரு அண்ணாமலை. உனக்கு வேணா நீ செஞ்சு சாப்பிட்டுக்கோ, மீனாவை எதுவும் சொல்லக்கூடாது, அவளும் நாலு இடத்துக்கு போயிட்டு வரணும் இல்லையா, பிஸ்னஸ் பண்ணுறாள்ல அப்படின்னு சொல்கிறாங்க.